Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொது போக்குவரத்து சேவைகளை பயன்படுத்துவோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தென்னிலங்கையில் விபத்தில் சிக்கிய பேருந்து, மாணவர்கள் உட்பட 15 பேர் படுகாயம். வரி செலுத்துவோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வேக கட்டுப்பாடு இழந்து 25 அடி பள்ளத்தில் பாய்ந்த ஜீப். முகாமையாளரை கதிரையில் கட்டி தீயிட்டு கொளுத்திய நபர் விசாரணைகள் ஆரம்பம். யாழ் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். சடலத்தை அடையாளம் காண உதவி கோரும் யாழ் போதனா வைத்தியசாலை. விபத்தில் சிக்கிய குடும்ப பெண் யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பொது போக்குவரத்து சேவைகளுக்கு இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அத்தியாவசிய சேவைகளை சீர்குலைக்க யாருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்று பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். கடந்த 24ஆம் தேதி காலி மாத்தறை பேருந்து சாரதி மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். தாக்குதலை நடத்திய லொரி முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதற்கு ஆதரவளித்தவர்கள் மீது சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அனைத்து சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். ஹொரணை ரத்னபுர வீதியில் இங்கிரிய மாவட்ட மருத்துவமனைக்கு அருகில் தனியார் பேருந்தும் சிறிய லொரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட சுமார் 15 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் லொரி ஓட்டுநர் மற்றும் உதவியாளரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் இங்கிரிய மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆபத்தான நிலையில் இருந்த லொரி சாரதியின் உதவியாளர் உட்பட பல பாடசாலை மாணவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக ஹொரணை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஹொரணை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தும் இங்கிரிய நோக்கி சென்று கொண்டிருந்த சிறிய லொரி ஒன்றுமே இவ்வாறு மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இங்கிரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் உள்ள குடிமக்களுக்கு இதுவரை மொத்தம் 6.8 மில்லியன் வரி செலுத்துவோர் அடையாள எண்கள் வழங்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு வருமான ஆணையாளர்கள் சங்க தலைவரும் மூத்த ஆணையருமான MA Priyanka தெரிவித்துள்ளார். இதனால் அவர்கள் அரசாங்க சேவைகளை பெறுவது எளிதாகிறது என்றும் MA Priyanka குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு வருமான ஆணையர்கள் சங்கத்தின் வருடாந்த மாநாட்டின் போது உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசாங்க சேவைகளை பெறுவதை எளிதாக்க டிஜிட்டல் அடையாள குறியீடு வழங்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் 18 வயதுக்கு மேற்பட்ட 17 மில்லியன் மொத்த மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 46% டின் எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. எனினும் இந்த எண்களை வழங்குவது மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் பின்பற்றப்பட்ட நடைமுறையும் சிக்கலானது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இதனை பெறுவதன் மதிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் மக்களுக்கு கற்பிப்பதும் அவசியம் என்று உள்நாட்டு வருமான ஆணையாளர்கள் சங்க தலைவரும் மூத்த ஆணையருமான MA Priyanka தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் டின் எண்களை பெறுவது என்பது அவர்கள் அனைவரும் வரி செலுத்த வேண்டியவர்கள் என்று அர்த்தமல்ல என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் பிளாக்பூல் சந்தி பகுதியில் ஜீப் வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக நானுஓயா போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. வேக கட்டுப்பாட்டை இழந்த ஜீப் வாகனம் ஒன்று வீதியை விட்டு விலகி சுமார் 25 அடி பள்ளத்தில் விழுந்ததில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கினிகத்தேனவியில் இருந்து பதுளை நோக்கி பயணித்த ஜீப் வாகனம் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது ஜீப் வாகனத்தில் பயணித்த மூவரில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஜீப் வாகனத்தின் சாரதிக்கு நித்திரை கலக்கம் ஏற்பட்டதன் காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். காலி மாப்பழகம குடமலான தோட்டத்தில் தோட்ட முகாமையாளர் ஒருவரை கதிரையில் கட்டி வைத்து தீயிட்டு கொளுத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த தோட்டத்தில் பழமை வாய்ந்த தேயிலை தொழிற்சாலை ஒன்றில் வைத்து முகாமையாளரை தீயிட்டு கொளுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் குறித்த முகாமையாளர் கூச்சலிட்டதால் தோட்டத்தில் பணியாற்றும் நபர்கள் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து தீயை அணைத்துள்ளதுடன் அந்த நபரையும் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். முகாமையாளரின் முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் கடும் தீக்காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தீ வைத்தமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் சம்பவம் தொடர்பில் சந்தேகத்துக்கிடமான நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது வெப்பமான வானிலை அதிகரித்து வரும் நிலையில் அது தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வலியுறுத்தியுள்ளது. யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய உதவி பணிப்பாளர் என் சூரியராஜா இதனை குறிப்பிட்டுள்ளார். எனவே மக்கள் உடல் வெப்பத்தை தணிக்கக்கூடிய நீராகாரங்களை அதிகமாக உட்கொள்ளுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இனம் தெரியாத வயோதிபர் ஒருவரின் சடலம் வீதியில் மீட்கப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் சடலத்தை அடையாளம் காண உதவுமாறு வைத்தியசாலை நிர்வாகம் கோரியுள்ளது. கோப்பாய் சந்திக்கு அருகிலுள்ள கழிவு நீர் வடிகாலில் இருந்து நேற்றைய தினம் வயோதிபர் சடலமாக மீட்கப்பட்டு கோப்பாய் போலீசாரினால் யாழ் போதனா வைத்தியசாலையில் சடலம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் வயோதிபர் வீதியோரமாக நடந்து செல்வதும் திடீரென வடிகாலுக்குள் விழுவதும் அருகிலுள்ள கடையொன்றில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வயோதிபருக்கு 70 தொடக்கம் 70 வயது மதிக்கலாம் எனவும் சடலத்தை அடையாளம் காட்டினாலே உடற்கூற்று பரிசோதனைகளை மேற்கொள்ள முடியும் எனவே உயிரிழந்தவரை அடையாளம் காண உதவுமாறு வைத்தியசாலை நிர்வாகம் கோரியுள்ளது. யாழில் மகளிர் கல்வி நிலையத்துக்கு அழைத்து சென்ற பெண்ணொருவர் வாகனம் மோதியதில் நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். 31ஆம் கட்டை முழங்காவில் பகுதியைச் சேர்ந்த கமல் நாகுலமலர் வயது 44 என்ற 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிவிக்கையில், நேற்று முன்தினம் இவர் மகளை கல்வி நிலையத்துக்கு நடந்து கூட்டி சென்றுள்ளார். இதன்போது பின்னால் வந்த வாகனம் ஒன்று குறித்த பெண் மீது மோதியதில் சம்பவ இடத்திலே அவர் மயக்கமடைந்துள்ளார். பின்னர் சாரதி முழங்காவில் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். படுகாயமடைந்த பெண் முழங்காவில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.